அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். நம்ம இந்த வாட்ஸ்அப் வீடியோ எல்லாம் பாக்குறீங்களா, ஸ்டேட்டஸ் எல்லாம், இந்த வாட்ஸ்அப்ல பாத்தீங்கன்னா ஏறக்குறைய இருபதாயிரத்துக்கு மேற்பட்டவங்க இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஐயாயிரம் பேர் ஸ்டேட்டஸ் பாக்குறாங்க குறைஞ்சபட்சம் ஒரு வீடியோ போட்டா. அதே போல யூடியூப்ல ஒரு மூன்று லட்சம் பேர் சப்ஸ்கிரைபரு, இன்ஸ்டாகிராம், பேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லாம் இருபதாயிரம் பேர் மேல இருக்கிறாங்க. இவ்வளவு பேருமே இந்த இருபது இருபது இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி லாக்டவுனுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இயற்கை மருத்துவத்தை விரும்பி உள்ள வந்தவங்க. அதுக்கு முன்னாடி இவ்வளவு பேர் ஆர்வம் காட்டல. ஆனா டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் என் வாட்ஸ்அப்ல வந்து சேர்ந்துட்டாங்க. என்ன காரணம்னா, என்ன இருந்தாலும் இயற்கை மருத்துவம் தான் சரியான மருத்துவம். ஆங்கில மருத்துவம் என்பது அவசர தேவைக்கு தான், எல்லா டைம் பயன்படுத்தக்கூடாதுன்ற அந்த ஒரு பெரிய ஒரு அவேர்னஸ் வந்துருச்சு எல்லாருக்கும். சோ அதனால வந்து நிறைய பேர் என்கிட்ட வந்து ஆலோசனைகள் வாங்குறாங்க, சிகிச்சைகள் பெற்று போறாங்க, பொருட்கள் வாங்குறாங்க. இந்த மாதிரி இதுல எல்லாருக்கும் என்னன்னா, இந்த பதிவு பாக்குறவங்கல்ல எனக்கு வந்து இப்போ பொருளாதார ரீதியா நம்ம கிட்ட அந்த மூலிகை பொருட்கள் வாங்கி என்னை நம்பி அந்த மூலிகை பறிக்கிறவங்க, தேன் எடுக்கிறவங்க, காடுகள்ல எல்லாம் இருக்கிறவங்க இருக்கா, வைத்தியம் பண்றாங்க, இவங்க ஒரு பத்து குடும்பத்துக்கு பாத்தீங்கன்னா என் மூலமா அவங்களுக்கு சம்பளம் போது அவங்களுக்கு குடும்பத்தை வந்து பொருளாதாரத்தை பாத்துக்கிறாங்க. இந்த தற்சார்பு பொருளாதாரமாங்க இல்லையா, அது மாதிரி இப்ப நீங்க கொடுக்குற அந்த உதவிகள் தான் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு பெரும் உதவியா இருக்கு. அதனால என்கிட்ட சில பேர் ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருப்பீங்க, சில பேர் வாங்குறது யோசிச்சுட்டு இருப்பீங்க. அது மாதிரி உள்ளவங்க வந்து எப்பனாலும் நமக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. என்ன காரணம்னா, இந்த இயற்கை மருத்துவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா நான் மட்டும் இழுக்க முடிய விஷயம் கிடையாது. எல்லாரும் சேர்ந்து நம்ம எல்லாம் சேர்ந்து இயற்கை மருத்துவத்தை காப்பாத்தணும்னா நமக்கு இந்த காடுகள்ல இருக்கிறவங்க, மூலிகை பறிக்கிறவங்க, தேன் எடுக்கிறவங்க, இவங்க குடும்பத்துக்கு நம்ம சப்போர்ட் பண்ண முடியும். அதுக்கான விஷயம் தான். அதனால தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி.